அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்ப நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்து, modi அவர்கள் வந்து விவேகானந்த பாறைக்கு வர்றாரு. அந்த விவேகானந்த பாறையில வந்து அந்த விவேகானந்தருடைய அந்த மடத்துல உட்கார்ந்து தியானம் பண்றாருங்க. கிட்டத்தட்ட 3 நாட்கள் அவருடைய பயணம் இருக்கு. 48 மணி நேரம் தியானம் பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி தான் இன்னைக்கு எல்லா ஊடகங்கள்லையும் வெளிவந்துகிட்டு இருக்கு. ஆனா பிஜேபிக்கு எதிராக உள்ள எதிர்கட்சிகள் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற எதிர்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்க, இது வந்து சட்ட விதிமீறலாச்சேங்க. காரணம் வந்து மே 30ஆம் தேதி மாலையோட இந்தியா முழுக்கவே தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு. கடைசி கட்ட தேர்தல் தான்
ஜூன் 1ஆம் தேதி வாரணாசிலையும் அந்த கடைசி கட்ட தேர்தல் தான்.
தேர்தல் தான் வாரணாசியிலையும் நடக்குது. அந்த வாரணாசி தொகுதியில தான் இந்த modi அவர்களும் போட்டியிடுறாரு. ஆக இந்த மே 30ஆம் தேதி மாலைக்கு பிறகு 31 அன்று யாருமே தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுங்கிறது இந்த தேர்தல் விதிமுறை. அது நேரடியாகவும் பண்ணக்கூடாது, மறைமுகமாகவும் பண்ணக்கூடாது. இப்போ உதாரணமா தூர்தர்ஷன் தொலைக்காட்சி இருக்கு பார்த்தீங்களா? தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில வேலை செய்த ஒரு பெண் அதிகாரி அவங்க கொடுத்த பேட்டியில சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து எலெக்ஷன் போர்ட் ஆஃப் கான்டாக்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும், நாங்க ரொம்ப பயந்து பயந்து செய்வோம். உதாரணமா நாங்க ஒரு பாட்டு போடுறோம், ஒளியும் ஒளியும் ஒரு பாடல் போடுறோம்னு வச்சுங்க, அந்த பாடல்ல கூட அரசியல் தலைவர்களோட படம் வராத அளவுக்கு பார்த்துக்கிட்டு பழைய பாடல்களை தேர்ந்தெடுத்து அதை போடுவோம். காரணம் வந்து இப்போ ஒருவேளை எம்ஜிஆர் நடிச்ச ஒரு பாடலை போட்டோம்னு வச்சுங்க, அது வந்து விதிமீறல் ஆயிரும். ஏன்னா அது வந்து அரசியல் கட்சி. சிவாஜி கணேசன் நடிச்ச படத்தை போட காங்கிரஸ் சப்போர்ட்டா போட்டோன்றுவாங்க. இதெல்லாம் ஏங்க, ஒரு பெண்மணி வந்து வீட்டை பெருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அந்த துடப்பத்தை எடுத்து பெருக்கிட்டு இருக்கிற ஒரு காட்சி வருதுன்னு வச்சுங்க, தற்செயலா சினிமாவில் வந்திருக்கோம். அந்த காட்சியை நாங்க அந்த படத்துல போட்டா கூட யாராச்சும் ஒருத்தங்க வந்து, ஓ ஆம் ஆத்மி சின்னத்தை நீங்க மறைமுகமா இப்படி காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி எங்க மேல வந்து ஒரு குறை சொல்ல வழக்கு தொடரோட வாய்ப்பு இருக்குன்னு என்ன பண்ணுவோம், பயந்து பயந்து நாங்க வந்து ரொம்ப எச்சரிக்கையா காட்சிகளை வெளியிடுவோம் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த போர்ட் ஆஃப் கான்டாக்ட் எலெக்ஷனுடைய விதிமுறை இருக்கிற காலத்துல வந்து சட்டப்படி இது போன்ற பிரச்சாரங்களை வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது ஒரு இதுதான் பிரச்சாரங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி செய்யக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்குன்னு தெரியுது. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப ஒரு எலெக்ஷன் பூத்துக்கு போறோம்னு வச்சுங்க, ஓட்டு போடுறதுக்கு, அப்ப கூட என்ன செய்வாங்க, அந்த சின்னங்களை போட்ட சின்னங்களை அடையாளப்படுத்திட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப மே மாதம் 30ஆம் தேதி மாலையோட பிரச்சாரம் முடிஞ்சு போச்சு.
மே 31 யாரும் எங்கேயுமே வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லது ஒரு பிரச்சாரம்னு சொல்ற மாதிரியே செய்யக்கூடாதுங்கிறது தானே விதிமுறை. அப்படி இருக்கிறப்ப ஒரு இந்திய நாட்டுடைய பிரதமர் modi அவர்கள் வந்து இந்த kanyakumari யில் இருக்கிற அந்த விவேகானந்த பாறைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு தியானம் இருக்க போறாரு 48 மணி நேரம். இது வந்து சரியாங்கிறது தான் பலருடைய கேள்வி. அப்ப பாஜக தரப்புல சொல்றாங்க, என்னங்க பெரிய இதா இருக்கு, ஒரு மனிதர் வந்து அவர் போய் பக்தியோட தியானம் இருக்கிறதுல என்னங்க தப்பு, இதை ஏன் பெருசா பேசுறீங்கிறாங்க. சரியான பேச்சு தானே அது. அவரு தியானம் இருக்கிறதுல எந்த விதமான குற்றமும் கிடையாது, அதுக்கு பிரதமர் அவர்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா அவர் கூடவே அவர் சார்பில் ஒரு கேமராவும் அவரை சுத்தி ஒரு 30-40 கேமராக்களும் போயிட்டு நிமிஷம் தவறாம இவர் வந்து பயபக்தியோட அந்த காவி உடையோட அந்த சாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு போயிட்டு தியானம் பண்றதை காமிக்க காமிக்க இது இந்தியா முழுக்க ஒளிபரப்பாகுமா ஆகாதா? இப்ப இந்த தேர்தல் விளம்பரம் தடை செய்யப்பட்ட நாள்ல நான் இப்படிப்பட்ட பயபக்தி உடைய ஆளு, இந்துத்துவ கொள்கைகளை நான் வந்து நான் கடைபிடிக்கிறவன், என்ன நீங்க ஆதரிங்கன்னு சொல்லாம மக்களுக்கு செய்தி சொல்ற மாதிரி இருக்குமா இருக்காதா? இதை நம்பக்கூடிய வட மாநிலத்தினுடைய இந்தி பேசக்கூடிய மக்கள், அப்பா நம்ம பிரதமர் பாரியா இந்த நேரத்தில் எவ்வளவு பக்தியா இருக்காருன்னு ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஒரு சில அரசியல் நோக்கர்கள் வைக்கிறாங்க. இதைத்தான் இந்த காங்கிரஸ் என்ன சொல்லுது, உங்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரம் நேரம் முடிஞ்சிட்டா அதுக்கு பிறகு நீங்க வந்து தியானம் இருக்குன்னா போய் இருங்க, சத்தம் இல்லாம நீங்க போய் தியானம் இருந்துட்டு வர வேண்டியதுதானே. அது ஏன் 30 கேமரா வச்சுக்கிட்டு எல்லா தொலைக்காட்சிகளையும் அதை ஒளிபரப்புறீங்க, உங்களுடைய அந்த வலைதளத்திலையும் அதை வந்து நேரடியாக ஒளிபரப்புறீங்க? இதுக்கு வந்து தேர்தல் ஆணையம் தடை பண்ணுங்கன்னு சொன்னாலும் தேர்தல் ஆணையம் தடை செய்யாதுங்க. காரணம் வந்து அந்த தேர்தல் ஆணையத்தில் உள்ள 3 உயர் அதிகாரிகளையும் தேர்வு செய்ததே இந்த modi அவர்கள் தானே. அப்ப எப்படி modi க்கு எதிராக அவங்க எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களையும் காங்கிரஸ் தரப்புல சொல்றாங்க. என்ன இருந்தாலும் இந்த விவேகானந்தா பாறையில வந்து என்ன விசேஷம், அங்கே இந்த modi அவர்கள் போறதுக்கு என்ன காரணங்கிற ஒரு சில நிமிட செய்திகளை நீங்க வந்து கேட்டுட்டு நிறைவு செய்வோம். கடந்த முறை அதாவது 2019, 2014, 2019 இதே மாதிரி என்ன பண்ணாரு, அந்த எலெக்ஷன் தேதிக்கு கடைசி நாளுக்கு முதல் நாள் modi அவர்கள் வந்து இமயமலையில போயிட்டு ஒரு பனிப்பாறை குகையில வந்து என்ன பண்ணாரு, அப்படியே தவம் இருந்தாரு. அது உடனே எல்லா இடத்துலையும் டெலிகாஸ்ட் ஆச்சு. அதை பார்த்த மக்கள்லாம் அம்மா நம்ம பிரதமர் வந்து எவ்வளவு பக்தியா உள்ளவர்னு சொல்லி சில ஓட்டு கூட குறைச்சி போட்டு கூட இருக்கலாம். அது மாதிரி ஒரு வாய்ப்பா தான் இதை பயன்படுத்திக்கிட்டு இப்ப என்ன பண்றாரு, kanyakumari யில வந்து விவேகானந்தா பாறையில போயிட்டு இந்த 48 மணி நேரம் தியானம் பண்ண போறாரு.
இந்த தியானம் பண்ணக்கூடிய இடம் எப்படிப்பட்டதுன்னா, kanyakumari யில வந்து கடல்ல வந்து ரெண்டு பாறைகள் இருக்கு, ரெண்டு குன்றுகள் மாதிரி பாறை இருக்கு. அதுல வந்து ஒரு பாறை வந்து ரொம்ப பிரம்மாண்டமான அகலமான அளவு இருக்கு. சுமார் வந்து ஒரு 25, 30, 40 சென்ட் இருக்கக்கூடிய அளவு பெரிய பாறையா இருக்கு. அதுக்கு பக்கத்துல இன்னொரு சின்ன பாறை இருக்குது, அது கொஞ்சம் மேடு பள்ளம் கரடு முரடா இருக்குது. இப்படி இருக்கிறப்ப 19ஆம் நூற்று, அதாவது 1900ல கிபி 1900 வாகுல விவேகானந்தர் வந்து கடல்ல நீந்திக்கிட்டு போயிட்டு அந்த பெரிய பாறை இருக்கு பாருங்க, அந்த பெரிய பாறையில ஏறி அமர்ந்து தியானம் பண்ணாருன்ற ஒரு தகவல் நடந்திருக்கு. அதனாலதான் அந்த பாறையில வந்து தியானம் பண்ணதுனால விவேகானந்தருக்கு வந்து நீங்க வந்து ஒரு மடம் கட்டணும், ஒரு தியான மண்டபம் கட்டணும்னு சொல்லி அப்ப இருந்த RSSல உள்ள சில முக்கியஸ்தர் எல்லாம் கோரிக்கை வச்சிருந்திருக்காங்க. அப்ப அந்த கோரிக்கையை வந்து அவங்க 1987ல இருந்து வச்ச நிலையில 1990ல தான் என்ன பண்றாங்க, அந்த கோரிக்கையை வந்து நேரு அவர்கள் ஏற்றுக்கிட்டு சரிப்பா அவருக்கு வந்து ஒரு தியான மண்டபம் கட்டுவோம்னு சொல்லி ஒரு மண்டபத்தை கட்டுறாங்க. எதுக்கு? 1900ல விவேகானந்தர் வந்து அந்த பாறையில உட்கார்ந்து தியானம் பண்ணாருங்கிற காரணத்தினால 1970ல பிரதமர் நேரு அவர்கள் அனுமதி கொடுத்து தான் அங்க வந்து அந்த தியான மண்டபம் கட்டினாங்க. அந்த தியான மண்டபம் கட்டி திறப்போலா பண்றப்ப யாரு முதலமைச்சரா இருந்தது? கலைஞர் மு. கருணாநிதி அவங்க இருந்தாங்க. அந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு கலைஞரையே அழைக்கல அப்படிங்கறது ஒரு செய்தி. இப்படி இருக்கிறப்ப தான் கலைஞர் என்ன பண்றாரு, ஓ நீங்க இப்படி பண்றீங்களான்ட்டு அந்த இன்னொரு பாறை இருக்கு பாத்தீங்களா, அந்த இன்னொரு சின்ன பாறையில ஒரு பிரம்மாண்டமான திருவள்ளுவர் சிலையை வந்து கலைஞர் கருணாநிதி நிறுவுறாரு. இப்ப உலகம் முழுக்க இது ஃபேமஸ் ஆயிருது. மக்கள்லாம் என்ன பண்றாங்க, மிக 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 உயரமா இருக்கிற அந்த திருவள்ளுவர் சிலையை காண்றதுக்காக என்ன பண்றாங்க, திருவள்ளுவரையே நேரா பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அந்த kanyakumari க்கு மக்கள் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப இந்த இடத்துல 2024 தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு தான் modi அவர்கள் வந்து அங்க போய் உட்கார்ந்து போர்ட் ஆஃப் கான்டாக்டுக்கு எதிராக இப்படி ஒரு பிரச்சாரத்தை அமைதியான முறையில நான் தியானம் இருக்கிறேங்கிற ஒரு பேரை சொல்லிக்கிட்டு பிரச்சாரம் பண்றாருங்கிற குற்றச்சாட்டை சொல்றாங்க. இது சரியில்லை, இதுக்கு நிச்சயமா வந்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்லி ஆகணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா என்ன காரணம்னா, இவர் தியானம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அந்த நேரத்துல அதுக்கு அடுத்த நாள் தான் என்ன ஆகும், அந்த தியானம் பண்ணிட்டு இருக்க அந்த 31ஆம் தேதி 1ஆம் தேதி தான் வாரணாசியில எலெக்ஷன் நடக்கும். அப்ப எலெக்ஷன் நடக்கிற அந்த பகுதி பூரா அந்த தொலைக்காட்சியில ஒரு தியான காட்சியை பாக்குறப்ப நான் பார்த்துங்க தியானத்துல இருக்கிறேன் என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லாம சொல்ற மாதிரி இருக்கும் மக்கள்கிட்ட. அதை பார்த்து ஒரு சில ஓட்டுகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி செய்யறது தேர்தலுடைய விதிமுறைகளுக்கு மீறி ஒரு பிரதமரே செய்யறது தவறுங்கிறத தான் இந்த எதிர்கட்சிகளும் காங்கிரஸ் தரப்புலையும் சொல்றாங்க. இவர்கள் சொல்றது சரியா?
பிரதமர் அவர்கள் வந்து விதி மீறி செய்கிறாரா அல்லது பக்தி மீறி செய்கிறாராங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதை உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரிய செய்திகள் எதையும் மிகைப்படுத்தாம நடுநிலையா அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டும், நீங்க விரும்பினதை பார்க்கலாம். என்று மலைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.